Hi friends, welcome to Preethi lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவும் டேஸ்டியான ஸ்மூத்தான குலோப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். நம்ம கடையில் வந்து குலோப் ஜாமுன் மிக்சட் வாங்காமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி குலோப் ஜாமுன் செய்யலாம், எவ்வளோ டேஸ்டியாக செய்யலான்னு இப்போ பார்த்துடலாம் வாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து ஹீட் ஆகட்டும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து ஒரு கப் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே கப்பில் வந்து ரெண்டு கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சர்க்கரை வந்து நல்லா மூடுற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கம்பி பதம்லாம் வரணும்லாம் அவசியம் இல்லை. நல்லா நம்மளுக்கு திக்னஸ் வந்தாலே போதும். அதுக்குள்ளே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வந்து ஒரு கப் அளவுக்கு பால் பவுடர், அரை கப் மைதா மாவு, கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை கப் வந்து வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து நெய், இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு இதில் பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம விரல் மட்டும் பிசைகிற அளவுக்கு ரொம்ப வந்து அழுத்தம் கொடுக்காம மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ நம்ம சப்பாத்தி பெ பிசுகிற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் பிசைஞ்சிடாதீங்க. இப்போ தண்ணி வந்து நம்மளுக்கு நல்லா சலசலன்னு கொதிச்சிட்ருக்கு. இது மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கம்பி பதெல்லாம் வேண்டாம், ஆனால் திக்னஸ் வரணும். இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரட்டும். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம மூடி போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திக்னஸ் ஆகிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏலக்காய் வந்து நசுக்கி எடுத்து இதில் போட்டுருங்க. ஸ்மெல்லுக்காக தான், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து குலோப் ஜாமுன் உருட்டிடலாம். நீங்கள் எந்த ஷேப்புக்கு வேணால் உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு ஷேப்புக்கு வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த வரைக்கும் நான் உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் உருட்டியாச்சு. ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு நெய்யில் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் நெய்லேயே வந்து செஞ்சுக்கிறேன். நீங்கள் எண்ணெயிலையும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ நெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து போட்டு வறுத்து எடுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுடக்கூடாது, கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
ஓகே, போதும் இவ்வளோ. இப்போ வந்து நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணலாம். எல்லா பக்கமும் திருப்பி போடுங்க. ஏன்னா உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் எல்லா சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கலர் வரணும். உள்ளேயும் வந்து நல்லா வெந்திருக்கணும். நம்ம வந்து கேஸை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த கலர் வந்த உடனே எடுத்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஓகே, இப்போ நம்ம அந்த சுகர் தண்ணியில் வந்து பொரித்த ரவுண்ட்ஸ் எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு எல்லா பக்கமும் வந்து இந்த தண்ணி படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, குலோப் ஜாமுன் ரெடி ஆகிடும். இன்னும் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ் அப்படி வந்து கழித்து வந்து நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.